கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா நாட்டு கத்திரிக்காய் வாங்கி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா இதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு இந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளவு மெல்லிசாக உங்களால் கட் பண்ண முடியுதோ அவ்வளவு மெல்லிசாக கட் பண்ணணும். இதை வந்து வறுவல் வந்து இந்த கத்திரிக்காய் கட் பண்ணுறதுல தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்குது. அதாவது நல்லா தகுடாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுலேருந்து தண்ணியை ஃபுல்லாக இருத்திடுங்க. தண்ணியை இருத்திட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு வந்து மசாலா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் இருந்தால் போதும் மிளகாய் பொடி. உங்களுக்கு காரம் தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் வந்து அதில் போட போகிறோம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு சைடு பொரிஞ்ச உடனே அடுத்த சைடு திருப்பி போட்டுருங்க. அடுத்த சைடு திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எந்த மாதிரி கத்திரிக்காய் பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த கத்திரிக்காய் வந்து பொறுமையாக பொரித்து எடுக்கணும். இப்போ கத்திரிக்காய் பொரிச்சது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதையும் வந்து நல்லா மெல்லிசாக வந்து கட் பண்ணணும். அது அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் பச்சை மிளகாவுக்கு மட்டும் தகுந்தாற் போல் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய்க்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு அதை பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மட்டும் உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் வந்து உடையிற மாதிரி நல்லா கையிலையே வந்து பெசரி விட்டுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காயையும் போட்டு இந்த கத்திரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு தான் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கத்திரிக்காய் வறுவல் ரெடி.